பிடிச்சிருந்தான். டேய், 4 பேர் 10 பேர் வர இடத்துல சிகரெட் எதுக்கு முடியும்? சிகரெட் பிடிக்கிறது நீ அவ்வளோ கேவலமாக சொல்லாதேன்னா. என்னடா அதில் என்ன எடுத்து தூங்குதுன்னு. உட்கார், நீ புலவர் தானே, உட்கார், உனக்கு நான் சொல்கிறேன். ஒருத்தன் சிகரெட்டை பிடிச்சி புகையை கீழ் நோக்கி விட்டான்னா அவன் மனக்குழப்பத்தில் இருக்கிறான்னு அர்த்தம். அந்த புகையை மேலே விட்டான்னா சந்தோஷமாக இருக்கிறான்னு அர்த்தம். அந்த சாம்பலை தட்டாமலேயே கையில் வச்சிருந்தான்னா சிந்திக்கிறான்னு அர்த்தம். அதை ஒரு அழுத்த அழுத்திட்டு எழுந்தான்னா ஒரு முடிவுக்கு வந்துட்டான்னு அர்த்தம். நான் சொன்னேன், திருக்குறளில் கூட உம்மா அர்த்தம் இருக்காது போல இருக்குதுடா, ஒரு சிகரெட்லையாடா உம்மா அர்த்தம் இருக்குது. நான் இனிமேல் யாரையுமே கேட்கவே மாட்டேன்டா. அது உண்மைதானே? அதான் அனுபவங்களை படிங்க. புஸ்தகத்தில் இருக்கிறது அது என்ன, அவன் புத்திக்கு வந்து பணத்தை சம்பாதி கொடுக்கும். பிறப்பெனப்படுவது யாதனை கேட்டேன் பிறந்து பார் என்று இறைவன் சொன்னான். இறப்பெனப்படுவது யாதனை கேட்டேன் இறந்து பார் என்று இறைவன் சொன்னான். மனையாள் சுகம் யாதனை கேட்டேன் மணந்து பார் என்று இறைவன் சொன்னான். நட்பெனப்படுவது யாதனை கேட்டேன் பழகிப்பார் என்று இறைவன் சொன்னான். அனைத்தும் நான் அனுபவித்துத்தான் அறிய வேண்டுமென்றால் ஆண்டவனே நீ எதற்கு என்று கேட்டேன். ஆண்டவன் சற்று அருகே வந்து அந்த அனுபவம் என்பதே நான் தான் என்றான். அனுபவத்தை படிக்கணும், அனுபவத்தை சொல்லிக் கொடுக்கணும்.